இன்றைய தினம் ஒரு சுவையான தேங்காய் சாதம் மற்றும் எளிமையான முறையில் முட்டை வறுவலும் எப்படி செய்வது என்பதை பற்றி பார்க்கலாம் வாருங்கள். அதற்கு நான் 300 கிராம் அளவிற்கு அரிசியை எடுத்து சாதமாக வடித்து ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை சாதத்தின் மீது படரும்படி விட்டு ஆற வைத்துள்ளேன். அதற்கு தேவையான பொருட்கள் பற்றி பார்க்கலாம் வாருங்கள். அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, சிறிதளவு முந்திரி, 2 காய்ந்த மிளகாய், ஒரு பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், சிறிதளவு நறுக்கிய கொத்தமல்லி கறிவேப்பிலையை எடுத்து வைத்துள்ளேன். அடுத்ததாக ஒரு வாணலியை அடுப்பில் வைத்து தேவையான அளவிற்கு தேங்காய் எண்ணெயை விட்டு கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, காய்ந்த மிளகாய், பச்சை மிளகாய், முந்திரி பருப்பு, பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து கறிவேப்பிலை, கொத்தமல்லி மற்றும் தேங்காயை சேர்த்து அதனுடன் தேவையான அளவிற்கு உப்பும் சேர்த்து கிளறி இறக்கவும். பிறகு ஆற வைத்துள்ள சாதத்தின் மீது கொட்டி கிளறினால் ஒரு அருமையான சுவையுடைய தேங்காய் சாதம் தயார். அடுத்ததாக முட்டை வறுவல் எப்படி செய்வது என்பதை பற்றி பார்க்கலாம் பாருங்கள். நான் 2 முட்டையை அவித்து எடுத்து வைத்திருக்கின்றேன். அதனை 2 துண்டுகளாக வெட்டி வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு சிறிது மஞ்சள் தூள், சிறிது பெருஞ்சீரகத்தூள், சிறிதளவு சீரகத்தூள், சிறிதளவு கரம் மசாலா தூள், சிறிதளவு மிளகாய் தூள், சிறிதளவு உப்பு சேர்த்து கிளறி துண்டுகளாக வெட்டி வைத்துள்ள முட்டையில் பிரட்டி தோசைக்கல்லை அடுப்பில் வைத்து சிறிதளவு எண்ணெயை விட்டு முட்டை இருபுறமும் 2 நிமிடம் அளவிற்கு பிரட்டி எடுத்தால் முட்டை வறுவலும் தயார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.